ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய சரஸ்வதி பூஜைக்கு ரொம்ப மங்களகரமாக பெரிய rangoli kolam போட்டிருக்கேன். கோலம் பெருசாக இருக்குன்னு நினைக்காதீங்க, நீங்கள் பார்த்ததுமே போடுற மாதிரி ரொம்ப ஈஸியான தாமரை கோலம் தான் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நாளைக்கு கண்டிப்பாக உங்கள் வாசல்லையும் இந்த கோலத்தை போட்டு ரோட்டில் போகிறவங்கெல்லாம் கண்டிப்பாக உங்கள் வாசலை பார்க்காம போக மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு நான் இந்த வீடியோ போட்டேன். நான் போட்டுக்கிட்டு இருக்கும்போதே நிறைய பேர் பார்த்துட்டு போனாங்க, போட்டதுக்கு அப்புறமும் பார்த்துட்டு தான் போகிறாங்க. ஸோ நாளைக்கு உங்கள் வாசலையும் மங்களகரமாக அசத்தலாக ஆக்குங்க. வாங்க கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு, நேற்று பேலன்ஸ் கமெண்ட் திங்கக்கிழமைக்காக போட்டிருந்த வீடியோவுக்கு படிக்க வேண்டியிருக்கு. அதில் ஒரு 4 கமெண்ட்ஸ் தான் படிச்சிருந்தேன். ஸோ பேலன்ஸ் கமெண்ட் படிக்கலாம். நேற்று வந்து கவிசூர்யா சிஸ்டரோட படிச்சிருந்தேன். இப்போ நம்ம சித்ரா சிஸ்டர் கமெண்ட் தான். அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் அம்மம்மா சொல்லியிருக்காங்க. Thank you so much Chitra sister. Very good morning sister. நாளைக்கு சரஸ்வதி பூஜைக்கு கோலம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணுங்க. அடுத்தது நம்ம அபி சிஸ்டர் தான். கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்து ஐயம் பிரேமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் பிரேமா சிஸ்டர், கோலம் சூப்பரா இருக்கா? இந்த ஆயுத பூஜை கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க பிரேமா சிஸ்டர். அடுத்து நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான் சூப்பர் சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்து நம்ம தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்து நம்ம அமுதம் சிஸ்டர் தான் ஹாய் அக்கா கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான் நிறைய ரோஸ் ஃப்ளவரும் சூப்பர் சிம்பிளும் பர்பிள் ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்து அருமை அருமை அக்கா குட் நைட் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. Hi Ramya sister, good morning. நாளைக்கு சரஸ்வதி பூஜைக்கு சூப்பரான ஒரு rangoli கோலத்தோட வந்திருக்கேன். இந்த கோலத்தையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்லாம் சொல்லுங்க. அடுத்தது அன்பு ஐடியிலேருந்து பட்டு சிஸ்டர் தான் அம்மு அருமை அருமை சூப்பர் கோலம் ரொம்ப அழகாக உள்ளதுன்னு சொல்லி 4 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க மிக்க நன்றி பட்டு சிஸ்டர். அடுத்து நம்ம அபி சிஸ்டர் தான் சாரி கோலம் இல்லை கோலம் ஐயம் பிரேமா. ஓ கோலம் ஸ்பெல்லிங் தப்பா எழுதிட்டீங்கன்னு இப்போ மறுபடியும் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க Abhi Prema sister. Okay okay Prema sister. அடுத்ததா நேற்று செவ்வாய்க்கிழமைக்காக 2 வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஒரு கோலம் செவ்வாய்க்கிழமைக்காக ஸ்டார் கோலமும், இன்னொன்று நைட்டு வந்து சரஸ்வதி பூஜைக்கு ஸ்பெஷல் 3 தாமரை கோலம்னு போட்டிருந்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் செவ்வாய்க்கிழமை ஸ்டார் கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. கோலம் எப்படி இருக்கு சிஸ்டர்ஸ்? லைக் கொடுக்கலன்னா கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம அமுதா சிஸ்டர் தான். அருமை குட் ஆஃப்டர்நூன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க, ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. இப்போ உங்களுக்கு காலை வணக்கம் அமுதா சிஸ்டர்.
அடுத்ததா நாச்சியார் கோகுலகிருஷ்ணன் ஐடியிலேருந்து கோலம் சூப்பர், டெய்லி உங்களுக்கு வரும் சப்போர்ட் மெசேஜ் சொல்லாமல் சமையல் tips or any other useful tips சொல்லலாமே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிஸ்டர், இப்போ நம்ம சமையல் வீடியோ போட்டால் அதுக்கான டிப்ஸ் கொடுக்கலாம். சமையல் செஞ்சுட்டே இது இப்படிலாம் செய்யுங்க, இப்படி செஞ்சால் இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கோலம் போடுறதுனால கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறது எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்குது. நிறைய சிஸ்டர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் சில பேருக்கு பிடிக்கல தான் கமெண்ட்ல சொல்கிறீங்க. நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், டெய்லிக்கும் ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்களேன் எல்லா சிஸ்டர்ஸுமே, அதை கமெண்ட்ல படிப்போமே, அது கூட டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. நீங்கள் ஏதாவது ஒரு டிப்ஸ் இதில் சொன்னீங்கன்னா, சமையல் டிப்ஸோ இல்லை அழகு குறிப்போ ஏதோ ஒன்று நம்ம பெண்களுக்கு நம்ம சகோதரிகளுக்கு உதவுற மாதிரியான டிப்ஸ் சொல்லுங்கள் டெய்லியுமே கமெண்ட்ல, நான் அதை வாசிக்கிறேன். ஓகேவா sister? Thank you so much உங்களோட அன்பான கமெண்ட்டுக்கு இப்படி ஒரு சஜஷன் சொன்னதுக்கும் மிக்க மிக்க நன்றி சிஸ்டர். அடுத்தது சரோஜா ஐடியிலேருந்து சூப்பர்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Saroja sister. அடுத்தது நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமை அழகுன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் குட் ஆஃப்டர்நூன் அம்மம்மான்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Chitra sister. Very very good morning. Saraswati Puja kolam எப்படி இருக்குன்னு பாருங்க சிஸ்டர். சித்ரா சிஸ்டர், உங்களோட அன்பான கமெண்ட்டுக்காக நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான் குட் ஆஃப்டர்நூன் சொல்லியிருக்காங்க. சூப்பர் சிம்பிளும் கொடுத்து அருமையான கோலம் அக்கா, கலர் நல்லா போடுறீங்க அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் செம்பருத்தி பூவும் கொடுத்துருக்காங்க. எனக்கு செம்பருத்தி பூ ரொம்ப பிடிக்கும் ரம்யா சிஸ்டர், உண்மையா அவ்வளோ பிடிக்கும் செம்பருத்தி பூ. Thank you so much. அடுத்தது மணிமேகலை சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்ததா ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து தான் ஹாய் அம்மு சிஸ்டர், உங்க கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி கலர் கலரா ஹார்ட்டும் ரோஸ் ஃப்ளவரும் தாமரை பூவும் ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. Thank you thank you. இந்த கோலமும் எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்டுக்கு நான் வெயிட் பண்றேன். அடுத்து நம்ம சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர் கோலம், அம்மா உடம்பு சரியில்லாம இருந்தது அதனாலதான் கமெண்ட் போட முடியல, சாரி, கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. It's okay Charumathi sister, உங்க உடம்பு நல்லா இருக்கும்போது வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணா போதும். இப்போ எப்படி இருக்கு சிஸ்டர், நல்லா ஆயிட்டீங்களா? கவி சூர்யா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர் வெரி நைஸ்ன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you so much Kavi Surya sister. இந்த தாமரை கோலம் எப்படி இருக்குன்னு உங்களோட அன்பான கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்க. அடுத்து காயத்ரி சிஸ்டர் தான் நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி ஷவரும் ரோஸ் ஃப்ளவரும் நிறைய ஹார்ட்டும் ஹாய் அக்கா சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Hi Gayathri sister, good morning. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அப்புறம் இந்த சரஸ்வதி பூஜை கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு ரிப்ளை பண்ணுங்க காயத்ரி சிஸ்டர்.
அடுத்ததும் காயத்ரி சிஸ்டர் தான் சூப்பர் நைஸ் அக்கான்னு சொல்லி ஸ்மைல் கொடுத்து நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you so much Gayathri sister. அடுத்ததாக நம்ம ஈவினிங்காக சரஸ்வதி பூஜைக்காக போட்டிருந்த 3 தாமரை கோலம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன். ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம சுமதி அறிவழகன் ஐடியிலேருந்து தான். அம்மா உங்களுடைய மெலடி மியூசிக் உங்க கோலமும் பார்க்கும்போது கேட்கும் போதும் இனிமையாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you thank you thank you so much Sumathi sister. அப்புறம் இப்போ இந்த கோலம் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல சிஸ்டர்ஸ், இந்த தாமரைக்கு அவுட்லைனா இந்த எல்லோவும் ரெட்டும் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் போட்டேன். ஆனால் போட்டு முடிச்சு பார்க்கும்போது எனக்கு என்னவோ கொஞ்சம் சுமாராக தான் இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால அந்த ஒரு தாமரைக்கு போட்டதோட நிப்பாட்டிக்கிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவுட்லைன் கொடுத்துக்கங்க. எனக்கு என்னவோ கொஞ்சம் போட வேணாமோ, இதுவே சூப்பராக இருக்கோ அப்படின்னு தோணுச்சு. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா, ஈஸியாகவும் இருக்குது இல்லைங்களா. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போடாமல் டக்குன்னு போட்டுடலாம். அதே மாதிரி இந்த ரவுண்டு போட்டு சுற்றி பூ போட்டது வந்து இந்த 3 புள்ளி வச்சு ரவுண்டு போட்டேன்ல சிஸ்டர்ஸ், அதுலேருந்து வந்த பூ தான் இந்த பூவு. அப்படி கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம சித்ரா சிஸ்டர் தான் 3 கோலமும் அருமை அருமை அருமைன்னு சொல்லி 2 லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததா சரளா பாபு ஐடியிலேருந்து தான் கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Sarala sister. Video முடிய போகிறதுனால நெக்ஸ்ட் வீடியோவில் பேலன்ஸ் கமெண்ட் படிக்கிற சிஸ்டர்ஸ். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டையும் கொடுங்க. நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you so much sisters.